Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிற travel வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையிலேருந்து தாம்பரம் எப்படி போகிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கிளாம்பாக்கத்துக்கும் Bus இருக்குது, தாம்பரத்துக்கும் Bus இருக்குது. தாம்பரம் போகிற Bus கிளாம்பாக்கம் போயிட்டு தான் போகும். இருந்தாலும் நம்ம தாம்பரமே போகலாம். தாம்பரம் போயிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த travel வீடியோ எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ணுறோம், எப்படி ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே தீப திருநகர்லேருந்து நம்ம இந்த திருவண்ணாமலை Bus ஸ்டாண்ட்லேருந்து இங்கே ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போது நம்ம தாம்பரம் தான் போக போகிறோம். தாம்பரம் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்றதை பார்க்கலாம். இப்போது டைம் வந்து 2:45. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நிறைய இருக்கும். அப்படியே ஜாயின் பண்ணுங்கள். இங்கேருந்து எப்படி வந்து ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். கோயில்களின் நகரமான இந்த திருவண்ணாமலையிலேருந்து இப்போ நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறோம். திருவண்ணாமலை மெயின் ஜங்ஷன் ரொம்பவே பெருசுங்க. உங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு திருவண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன் வரும். இப்போது அடுத்ததாக மெயினாக Bus நிற்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கோயில் Bus ஸ்டாப் இருந்தாங்க. திருவண்ணாமலை கோவில் Bus ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் கட் பண்ணி Bus போயிட்டுருக்கு. இங்கேருந்து நம்ம டிக்கெட் எடுத்துடலாம். இந்த நார்மல் பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் தாம்பரத்துக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 ருபீஸ் தாங்க. இப்போது எனக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கறது தான் திருவண்ணாமலையிலேருந்து 10 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கிற பிரிட்ஜுங்க. இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் வேலூர், ரைட் ஹேண்ட் சைடு போனால் திருக்கோவிலூர், ஸ்ட்ரைட்டாக போனால் உங்களுக்கு செஞ்சி. இப்போ நம்ம செஞ்சி ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம். வாங்க ஜேர்னியை பார்க்கலாம். இங்கேருந்து திண்டிவனம் 66 கிலோமீட்டர், புதுச்சேரி 108 கிலோமீட்டர், சென்னை பார்த்தீங்கன்னா 190 கிலோமீட்டர்ஸுங்க. Bus ஏறும்போதே ஒரு நல்ல காமெடியாக தாங்க இருந்துச்சு. எல்லா பஸ்ஸையுமே லைனாக பார்த்துட்டு வந்து இந்த Bus ஏறும்போது பஸ்ஸை 2 தடவை தட்டி பார்த்தோம். கண்டக்டர் கேட்டார், என்ன தம்பி ஏலத்துக்கு எதாவது எடுக்க போறியா அப்படின்ட்டு. ரொம்ப பார்க்காதப்பா, நல்லா ஸ்பீடாகவே போவோம் ஏறுன்னு சொன்னார். ஏறும்போதே காமெடியாக தான் இருந்தது. ஆனால் சொன்னதை விட சூப்பராகவே இருந்ததுங்க ட்ராவலிங். இப்போது பைபாஸ்லேருந்து ரைட் கட் பண்ணி வர்றது தான் உங்களுக்கு கீழ்பெண்ணாத்தூர் Bus ஸ்டாப்புங்க. நீங்கள் நார்மல் பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா தான் இந்த மாதிரி உள்ள பைபாஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கெல்லாம் Bus வரும். இந்த கீழ்பெண்ணாத்தூர்லேருந்து திரும்ப பைபாஸ்லேயே இந்த Bus ஜாயின் பண்ணிடுச்சு.
இப்போது நம்ம கீழ் பெண்ணாத்தூர் தாண்டி போயிட்டுருக்கோம். இந்த Bus நார்மல் பஸ்ஸுன்றதுனால ஒவ்வொரு ஏரியாக்குள்ளேயும் போயிட்டு திரும்ப உங்களுக்கு பைபாஸில் ரீச் ஆகுதுங்க. இங்கேருந்து செஞ்சி 20 கிலோமீட்டர், திண்டிவனம் பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர். ஜேர்னி வைஸ் ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்கு. இப்போ வாங்க பார்க்கலாம்.
மார்னிங் நான் வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸில். உண்மையிலேயே ட்ராவலிங் ரொம்ப சூப்பராக இருந்தது. எந்த ஒரு இன்டீரியருக்குள்ளேயும் இறங்காமல் முழுக்க முழுக்க பைபாஸ்லேயே போச்சுங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஆலம்பூண்டி Bus ஸ்டாப். ஆலம்பூண்டி தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு முழுக்க முழுக்க மலைகளாக தாங்க இருக்கும். அடுத்ததாக இந்த பைபாஸ்லேருந்து bus right hand side cut பண்ணி தாங்க போகுது. எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் செஞ்சி மலைங்க. செஞ்சினாலே உங்களுக்கு ராஜா மலை, ராணி மலைன்னு ரெண்டு இருக்குது. அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா செஞ்சி Bus ஸ்டாப்புங்க.
செஞ்சி தாண்டின உடனே வர இந்த பிரிட்ஜு ஒன்று வருங்க. அந்த பிரிட்ஜ் முடிஞ்ச உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் மேல் மலையனூருக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி.
செஞ்சி தாண்டி அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா வல்லம் Bus ஸ்டாப்புங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போது Bus ரைட்டில் கட் ஆகிறது தான் திண்டிவனம் Bus ஸ்டாப்புக்கு போகிறதுக்கு உண்டான வழி. இங்கேருந்து உங்களுக்கு விழுப்புரம் பார்த்தீங்கன்னா 44 கிலோமீட்டர், பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா 42 கிலோமீட்டர்ஸுங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் தான். ஆக்சுவலி திண்டிவனத்துலேருந்து நீங்கள் விழுப்புரம் போகிற தூரத்தில் திண்டிவனம் இறங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் பாண்டிச்சேரி போகிறதுக்கு ஒரு ஷார்ட் ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திண்டிவனம் சொல்லலாம். திண்டிவனத்தில் உங்களுக்கு பிரிட்ஜ் ஒர்க் நடக்கிறதுனால பஸ்ஸை டேக் டைவர்ஷனில் தான் விட்டுருக்காங்க. இப்போது இந்த பிரிட்ஜு மேலே தான் நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். பிரிட்ஜுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அருமையான வயல் ஒன்று இருந்ததுங்க. இப்போது பிரிட்ஜு முடிஞ்ச உடனே நம்ம ஜிஎஸ்டி ரோடு தான் ஜாயின் பண்ண போகிறோம்.
இப்போ நம்ம திண்டிவனம் தாண்டி வந்துட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா 4:15. ஒரு சூப்பர் ஜேர்னியாக இருந்தது. இப்போ இன்னும் எவ்வளோ நேரத்தில் நம்ம தாம்பரம் ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம் வாங்க.
ஜேர்னி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1.5 ஹவர் ஆயிடுச்சு. ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
இப்போது நம்ம இந்த மீனாட்சி பவனுக்கு வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல என்னோடய Bus எதுன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்களா? கண்டுபிடிக்க மாட்டீங்க. ஏன்னா அது கிளாம்பாக்கம் போகிற பஸ்ஸே இல்லை, இது தாம்பரம் போகிற Bus. இந்த பஸ்ஸுக்கும் இந்த டிரைவிங்க்கும் சம்மந்தமே இருக்காது. பார்க்குறதுக்கு பழைய Bus மாதிரி இருக்கும், ஆனால் சும்மா பிச்சுக்குன்னு போகும். Bus ஏறும்போது டைம் பார்த்தீங்கன்னா 2:45. இப்போது டைம் 4:45. இப்போ எவ்வளோ நேரத்தில் தாம்பரம் ரீச் பண்ணான்றதை எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போது பிரேக் டைம் முடிச்சுட்டு நம்ம அடுத்ததாக வந்துகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு இங்கே ஆத்தூர் டோல்கேட் வந்ததுங்க. ஆத்தூர் டோல்கேட்டுக்கு அடுத்ததாக உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பீட்லேயே Bus Travel இருந்தது. ஃப்ரெஷ்அப் ஆன உடனே இன்னும் ஸ்பீடு நல்லாவே அதிகமாகவே இருந்ததுங்க. இப்போது நம்ம கிட்டத்தட்ட இந்த மேல்மருவத்தூர் வந்து ரீச் பண்ணிட்டோங்க. இப்போது இன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமைன்றதுனால கூட்டம் கொஞ்சம் இருந்தது. இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம். இது தாங்க கோவில்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:10. நம்ம மேல்மருவத்தூர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஜேர்னி வந்து சூப்பராகவே போயிட்டுருக்கு. இப்போது எத்தனை மணிக்கு அடுத்து தாம்பரம் ரீச் ஆகுதுன்றதை நம்ம பார்க்கலாம்.
5:10 வரைக்கும் வேகமாக சூப்பராக வந்துட்டு இருந்த நம்ம ஜேர்னி இப்போது இந்த டிராஃபிக்கில் நிற்கிது. டைம் 5:15.
5:15க்கு வந்து நின்னோம். 6:45க்கு தான் இந்த கட்சி மீட்டிங்லேருந்து ரிலீஸ் பண்ணாங்க. இதுக்கு மேலே எவ்வளோ நேரத்தில் போய் ரீச் ஆகிறோன்றதை பார்க்கலாம். கரெக்டான டியூரேஷன் டைம் என்னன்றதை நான் உங்களுக்கு இறங்கும் போது சொல்கிறேன்.
ஓகே வியூவர்ஸ், இப்போது அடுத்ததாக நம்ம உள்ளே என்ட்ரு ஆகும்போது டைம் 7:15. இதுதான் உங்களுக்கு செங்கல்பட்டு Bus ஸ்டாப். செங்கல்பட்டுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க பரனூர் டோல்கேட்டு. பரனூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது சிங்கப்பெருமாள் கோவில். இப்போ நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்க்குற இதை வண்டிங்க எல்லாமே அரசியல் கட்சி தலைவர்களோடது தான். என்ன ஸ்பீடில் போயிட்டுருக்குங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த கிளாம்பாக்கம் Bus ஸ்டாப்பு. அங்கே கிளாம்பாக்கம் Bus ஸ்டாப்பில் நிறைய பேர் இறங்கிட்டாங்க. அடுத்ததாக இப்போது Bus போயிட்டுருக்கிறது வண்டலூர் பிரிட்ஜு மேலே தாங்க.
பிரிட்ஜ் டவுனில் உங்களுக்கு இறக்கி விடுறது தான் வண்டலூர் Bus ஸ்டாப்புங்க. வண்டலூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பெருங்களத்தூர் Bus ஸ்டாப்பு. ஃபஸ்ட்டு மாதிரி ரொம்ப கூட்டமாகவோ டிராஃபிக்காவோலாம் இல்லைங்க, ஆவரேஜாக இருந்தது.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம பெருங்களத்தூரும் தாண்டி இப்போ தாம்பரம் வந்து ரீச் பண்ண போகிறோம். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் மீட்டிங் நடந்தது. அதில் வந்து 1.5 ஹவர் Timing வந்து வேஸ்ட்டாக போச்சு. அதில் வந்து ஃபுல் பிளாக்கில் வந்து மாட்டிக்கிட்டோம். இப்போது எத்தனை மணிக்கு நான் இங்கே தாம்பரம் இறங்குறனோ அதுலேருந்து 1.5 ஹவர் மைனஸ் பண்ணிங்கன்னா இந்த திருவண்ணாமலை to தாம்பரம் ஜேர்னியோட ட்ராவலிங் டைமு. நெக்ஸ்ட் தாம்பரம் தான் வரப்போகுது, வாங்க பார்க்கலாம்.
இப்போது நான் இந்த தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டேங்க.
ஏறிட்டல. ஓகே வியூவர்ஸ், இங்கே தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டோம். டைம் 8 o'clock. இதுலேருந்து 1.5 ஹவரை கட் பண்ணிட்டீங்கன்னா 6:30, 4 ஹவர்ஸில் நீங்கள் இந்த தாம்பரம் வந்து ரீச் பண்ணிடலாம். உண்மையிலேயே ஒரு நல்ல ஜேர்னியாக இருந்ததுங்க. இங்கே நார்மல் கட்டண பேருந்து தான். உண்மையிலேயே ரொம்ப நல்ல ஜேர்னியாக இருந்தது. இதே மாதிரி நிறைய travel பார்க்கணுன்னா மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான travel வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.